Three, two, one.
Hi friends, வீடெல்லாம் க்ளீன் பண்ணும்போது என் கையில் ஒன்று கிடச்சதுங்க. அதாவது என்னுடைய drawings தான். சரி எடுத்து பார்ப்போன்னுட்டு எடுத்து பார்த்தேன். நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி வரைஞ்ச ட்ராயிங்ஸுங்க எல்லாம் எல்லாம் மேலே எடுத்து போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி வீடை க்ளீன் பண்ணும்போது என் கண்ணில் பட்டுது. சரி பார்க்கலாமா நான் வரைஞ்ச drawings எல்லாம் என்னென்னு ஒன்று ஒன்றா சொல்கிறேன் பாருங்கள். இதாங்க நான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு அவருடைய பிறந்த நாளுக்கு கொடுத்த drawing. நானே கைப்பட வரைஞ்சி கொடுத்தேன், லேமினேஷன் பண்ணி. நைட்டு பன்னெண்டு மணிக்கு சர்ப்ரைஸாக அவருக்கு கொடுத்தேன். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அன்றைக்கி தான் என் பொண்ணுக்கும் பிறந்த நாள். என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டே அன்றைக்கே என் பொண்ணும் பிறந்துட்டா. ஸோ அதனால் ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி வரைஞ்சி கொடுத்தேன். இது என்னோடய பையன், அவனுடைய பர்த்டேக்கு நான் வரைஞ்சி கொடுத்தேன். இது வரைஞ்சி ஆயிடுச்சு, ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு. இது சும்மா இந்த பென்சில் பாக்ஸில் முன்னாடி இருக்க பிக்சருங்க. இந்த ட்ராயிங் ட்ராயிங் பாக்ஸில் ஒரு பிக்சர் ஒன்று இருக்கும், அதை பார்த்து சும்மா வரைஞ்சேன். அதனால் இதை லேமினேஷன் பண்ணல, சும்மா கவர் போட்டு வச்சுருக்கேன். இதுதாங்க நான் முதல் முதல் ட்ரை பண்ண colour drawing. First first Black and ஒயிட்டில் தான் எப்பவுமே வரைஞ்சிட்ருப்பேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ண கலர் ட்ராயிங். நானும் என் ஹஸ்பண்டும் இருக்கிற மாதிரி வரைஞ்சேன். இதில் அந்தளவுக்கு முகம் ஷேப்ஸ் அந்தளவுக்கு வரலை, இருந்தாலும் ஓரளவுக்கு ட்ரை பண்ணேன். இது கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நான் சும்மா வரைஞ்சேன். சும்மா ஒரு அட்டையில் கிருஷ்ணர் வரைஞ்சி, கிருஷ்ணர் படமே எங்ககிட்ட இல்லைன்னுட்டு நான் வரைஞ்சி இதை வச்சு கும்பிட்டோம். அப்புறமா எடுத்து வச்சுட்டேன். கிருஷ்ணர் படம் ஒன்று வந்துருச்சு வீட்டில் சிலை, அதனால் எடுத்து வச்சுட்டேன். இது என்னோடய பையன்தாங்க. நல்லா வரைஞ்சனா, வரைஞ்சிட்டு முகத்துக்கு மட்டும் க்ரையான்ஸ் கொடுத்தேன். ஸோ அதை லேமினேஷன் பண்ணும்போது அந்த ஹீட்டில் அப்படியே வழிஞ்சு வந்துடுச்சு. ஃபேஸே டேமேஜ் ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி அந்த கண்ணில் ஒருக்க ஒயிட்லாம் போயிடுச்சு பாருங்கள்.
அந்த கண் உயிரே இல்லாமல் போயிடுச்சு. எல்லாமே ஆரஞ்சாக மாறிடுச்சு. அப்படி இந்த ஷேட்ஸ் எல்லாம் தெரியாமே போயிடுச்சு. அதனால் எப்போவுமே லேமினேஷன் பண்ணும்போது நம்ம கலர் பென்சிலே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரையான்ஸ் யூஸ் பண்ணால் இப்படி தாங்க, அது மெழுகுல அந்த ஹீட்டில் அப்படியே உருகி வந்துடுது. அடுத்து இது என்னோடய பையன் வரைஞ்சது. இங்கே பாருங்கள், ஆர்ட்ஸ் பை தீபக்குன்னு போட்டிருக்கான். This is my sister அப்படின்னு ஒரு ஃபோட்டோவை பார்த்து வரைஞ்சான். அவன் அப்போ ஃபோர்த்து தாங்க படிக்கிறான். இதை வரையும் போது அவன் தங்கச்சியை இதை பாருங்கள், இந்த ஃபோட்டோவை பார்த்து தான் அவன் வரைஞ்சான். என் பையனுக்கும் அப்பப்போ வரையணும்னு ஆசை ரொம்ப. அப்பப்போ ஏதாவது ட்ரை பண்ணுவான். நானும் என்கரேஜ் பண்ணுவேன். இப்போ அவன் டென்த்து போயிட்டதுனால இப்போ அவன் வரைகிறதே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டான். இது அதே ஃபோட்டோவை பார்த்து நான் வரைஞ்சது பிளாக் அண்ட் ஒயிட்டில். இதெல்லாம் வரைஞ்சி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. இதுவும் அப்படி தான். நான் முதல் முதல் இது வந்து வாட்டர் பெயிண்ட்டுங்க. இருபது ரூபா வாட்டர் பெயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த வாட்டர் பெயிண்ட்டு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கலரில் வந்து வாட்டர் பெயிண்டில் சும்மா வரைஞ்சி பார்த்தேன். இதெல்லாம் ரொம்ப என் பசங்க சின்ன வயசில் இருக்கும்போது நான் வரைஞ்சது. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆயிடுச்சு இதை நான் வரைஞ்சி. ஆனால் லேமினேஷன் பண்ணி வச்சதுனால பத்திரமா இருக்குது அப்படியே. இங்கே பாருங்கள், இந்த ஓரெல்லாம் டேப் அடித்தேன். ஓரம் ஃபுல்லாக கருப்பு டேப் மாதிரி அடித்து ஒரு ஃபோட்டோ மாதிரி வச்சுருந்தேன். இப்போ அந்த டேப்பை பிரித்த உடனே அப்படியே அது அழுக்காக மாறிடுச்சு அந்த இடம்லாம். இது சும்மாங்க ஒரு ஒரு ஃபோனில் பார்த்து வரைஞ்சேன்னு நினைக்கிறேன், I think. ஆமாம், ஒரு பாப்பா ஸ்மைல் பண்ணுற ஒரு பாப்பா. இது வந்து ஒரு நோட்டில் பேக் சைடில் ஒரு நோட்டில் பேக் சைடில் சின்னதாக ஒரு பிக்சர் அழகாக இருந்தது அந்த ஹேர் ஸ்டைலிங்கோட. சரி, அதனால் நானும் அதை வரைஞ்சேன். பென்சில் ட்ராயிங்கில் அழகாக இருந்தது, சரின்னு சும்மா வரைஞ்சேன். இது வந்து Abdul Kalam sir, doctor A P J Abdul Kalam sir. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேரேஜ்லாம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வரைஞ்சி என் தங்கச்சிக்கு கொடுத்தது. என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்துல் கலாம்னா, அதனால் அவள் பர்த்டேக்காக நான் வரைஞ்சி கொடுத்தேன். இது கிட்டத்தட்ட நான் இதை வரைய சொல்ல டுவெண்ட்டி டூ இயர்ஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப வருஷம் ஆகுது. இது என்னோடய ஹஸ்பண்ட்.
இதுவும் ஒரு பர்த்டே கொடுத்தது தான். இதுவும் ரொம்ப வருஷம் ஆகுது கல்யாணம் ஆன புதுசில் நான் வரைஞ்சேன். அப்போ நான் பென்சில் டிராயிங் தான் வரைஞ்சிட்ருப்பேன். அப்போ ட்ரை பண்ணது. இது வந்து என் பையன் வரைஞ்சது. எந்திரன் அவன் போட்டிருக்கான் பாருங்க, ரஜினி வரைஞ்சது. லேமினேஷன் பண்ணி அவங்க அப்பா வச்சுட்டாரு. அவன் ஃபோர்த்து படிக்கும்போது ட்ரை பண்ணதுங்க இதெல்லாம். அதுக்கப்புறம் அவன் வரையறதே இல்லை, விட்டுட்டான். அப்பப்போ வரைவான் சின்னதாக ஏதாவது ஸ்பைடர்மேன் அந்த மாதிரி. அதெல்லாம் நான் லேமினேஷன் போடலைங்க. சின்ன சின்னதாக ஏதாவது வரைஞ்சிட்ருப்பான். இந்த மாதிரி பெருசாக வரையும் போது அவங்க அப்பா அதை லேமினேஷன் பண்ணி கொண்டு வந்துடுவார். இதையும் லேமினேஷன் பண்ணி வச்சுட்டாரு. இது வந்து அஜித்துங்க. அப்போது விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆன புதுசு. அஜித் மாதிரி தெரியலை, இருந்தாலும் குழந்தை கைவண்ணத்தில் அஜித் தான் நம்ம நம்ம ஏற்றுக்கணுங்க. இது வந்து ஃபைனல் லாஸ்ட் பிக்சர். என்னோட பொண்ணு, அவள் குழந்தையா இருக்கப்போ ஷொட்டர் போட்டு எடுத்தது. அதை நான் வரைஞ்சேன். இதுவும் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. கலர் பென்சில் தான், நார்மல் கலர் பென்சிலுங்க இது. நார்மலான கலர் பென்சில் தான், காஸ்ட்லியெல்லாம் இல்லை. நார்மலாக விற்கிது இல்லைங்களா, அந்த கலர் பென்சில் தான் இது. அவ்வளோதாங்க. இதாங்க என்னுடைய ட்ராயிங். ஃபுல்லாக தெரியுதுங்களா? பெருசு இதான் இருக்கிறதுலே ரொம்ப. அதான் நான் முதல் முதல் ஒரு ட்ராயிங் சேனல் தாங்க ஆரம்பித்தேன். ஒரு ஒன் இயராக நிறைய வீடியோஸ் போட்டேன். ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. பட் அதில் என்னால் வாட்ச் அவரை ரீச் பண்ண முடியல. அந்த ஷார்ட்ஸில் கூட அந்த மில்லியன்ஸை டென் மில்லியன்ஸை ரீச் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் அது அப்படியே ஸ்டாப்பில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தாங்க இந்த சேனல் ஓப்பன் பண்ணேன். இதெல்லாம் அப்போ நான் வரைஞ்சி நிறைய காமிச்சிருக்கேன். இந்த வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், வரைஞ்சதெல்லாம். ஒரு டூ இயர்ஸ் இருக்கும் அந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான்.
என்னோடய ஓல்டு மெமரிஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங்.